Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ஒரு கப் அரிசி மாவு வச்சு சூப்பராக நல்ல டேஸ்டியாக மொறு மொறுன்னு ரிங் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அச்சு கூட இதை செய்ய தேவையில்லை, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை செய்கிறதுக்கு அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுட்டு கால் லிட்டர் கப்பில் ஒரு கப் அரிசி மாவு எடுக்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூட அரை டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமம். ஓமம் இல்லைன்னா சீரகம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் பட்டர் இல்லைன்னா நெய் கூட பயன்படுத்தலாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இது தண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது இது கூட ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நான் பேக்கெட் அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவுனாலும் எடுத்துக்கலாம். வறுக்காத பச்சரிசி மாவு தான். இப்போ நம்ம மாவு சேர்த்துட்டு அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒரு கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். சரியான அளவில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து மாவு சேர்த்துக்கோங்க. அதாவது ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தை லேசாக வறுத்துட்டு நீங்கள் நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை மூடி வச்சிடலாம். கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வரட்டும். கை பொறுக்கிற சூடு வந்ததும் இந்த மாதிரி ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். தட்டில் கொட்டிட்டு நல்லா இதை வந்து பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே நீங்கள் வந்து பிசைஞ்சிங்கன்னா தான் நல்லா வந்து மாவு ஒன்று போல் சேர்ந்து வரும். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி பிசையும் போது கொஞ்சம் மாவு வர வரன்னு இருந்தால் நீங்கள் கையை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி சாஃப்டாக வர அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்து ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு நம்ம நல்லா வந்து உருட்டி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எடுத்துகிட்டு உருட்டிக்கோங்க. கையால் இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சன்னமாக வர அளவுக்கு ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மாவை இந்த மாதிரி தேய்ச்சிட்டு நீங்கள் எடுத்து அந்த விரலால் சுற்றி ஓரத்தை நல்லா அழுத்தி விட்டுருங்க, பிரிஞ்சு வராத மாதிரி. ஸோ பாருங்கள், ரிங் மாதிரி ரொம்ப அழகாக வந்திருக்கு. இது மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க மாவு எல்லாத்தையுமே. இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா சின்னதாக நீங்கள் வந்து தேய்ச்சி ரோல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையில் வச்சு ஒரு சுற்று சுற்றி இந்த மாதிரி ஓரத்தை அழுத்தி கட் பண்ணி எடுத்துருங்க. ஈஸியாக இருக்கும். முதல்ல செய்யும்போது கஷ்டமாக தெரியும், நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இது மாதிரி எல்லா மாவுமே நான் செஞ்சு எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். பொரிச்சு எடுக்கிறதுக்கு அடுப்பில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கோங்க.
எண்ணெய் நல்ல ஹீட்டில் இருக்கணும், ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஹீட்டில் இருக்கணும். அப்போ நீங்கள் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாத்தையும் ஒரு பகுதி மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது நல்லா நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மீதி இருக்க மாவையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் போட்டு ஒரு பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறமா நீங்கள் வந்து கொஞ்சமாக ஹீட்டை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப குறைக்க வேணாம், ஹை ஃப்ளேம்லேருந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. நம்ம ஒன்ஸ் இதை வந்து பொரிச்சு எடுக்கிறதுக்கு ஒரு நாலு அஞ்சு நிமிஷமாவது டைம் எடுக்கும். நல்லா டைம் கொடுத்து பொரிச்சு எடுங்க. அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். இந்த எண்ணெயில் இருக்க அந்த சலசலப்புலாம் நல்லா குறைஞ்சி அந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வர வரைக்கும் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதே மாதிரி மறுபடியும் நம்ம வந்து போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்சு எடுக்கிறது தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு நம்ம நல்லா மொறு மொறுன்னு பொரிச்சு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு முறுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்கு நம்ம ஸ்டோர் பண்ணியும் வச்சுக்க முடியும். ஸோ இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துட்டேன். அவ்வளோதான், சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு ரிங் முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு கப் அரிசி மாவில் இவ்வளோ முறுக்கு வந்திருக்கு நம்மளுக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.